எங்கள் சமூக வழிகாட்டுதலுடன் இணைக்க வேண்டும் வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். ஓகே, நேரலையில் அரட்டை. என்னாச்சு? ஹாய் இசைக்ராச்சி, வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? நான் லைவ் வரக்கூடாதுன்னு நினச்சேன் தம்பி. இப்போ தான் சரி போடுவோமே, ஒம்பது மணின்னு போட்டேன். வீட்டுக்கு விருந்தாளுக்கு வந்திருந்ததா போட முடியல. ஆமாம், இப்போ தான் எங்கள் அக்கா விருந்தாளுக்கு வந்துட்டு போகிறாப்புல. ஆமாம், அதனால தான் போடலை. ஹாய்ப்பா. சாலை போட்டுப்பா. ம், என்னாச்சு? கமாண்டு காட்ட மாட்டேக்கே. செல்லு ஹேங்காகி நிற்கி குட்டிஸு. ஆ, எதனாலன்னு தெரியலையே. செல் ஏன் ஹேங் ஆகுது? அப்படியே ஹேங் ஆகி நிற்கி குட்டிஸு. ஐயையோ ஐயோ.
என்னன்னு தெரியலையே, பார்ப்போம். பார்ப்போம். என்னப்பா யாருமே வரல. காட்ட மாட்டேக்கான்னு தெரியலையே. ஆட்களே காட்ட மாட்டேங்குது, எதனால தெரியலையே. ம். வரேன்ப்பா, வரேன் வரேன். என்னாச்சு தெரியலையே, எனக்கே தெரியல. ம். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, லைவ்ல இருங்க, வரேன். என்னன்னு தெரியலப்பா, மெசேஜே காட்ட மாட்டேங்குது.
பவி, மெசேஜே காட்ட மாட்டேங்குது. வேறு வேறு பேக்கில் தூக்கி போட்டு தரேன். மெசேஜே காட்ட மாட்டேங்குது. பேக்கில் தூக்கி போட்டேன். காலுக்கா மெசேஜே காட்ட மாட்டேங்குது. செல்லை ஹேங் ஆகிட்டு திருப்பி கட் பண்ணாமல் திருப்பி சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு திருப்பி அதே லைவில் தான் ஓடுது. லைவை கட் பண்ணிட்டு ரெண்டு போடவா? அட, மெசேஜ் மேலே காட்டுதோ? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? வேலு குடும்பம், ரதி அக்கா. இப்போதான் காட்டுதோ? இல்லை, இது அதுக்கு முந்தி வந்த மெசேஜ். இப்போ வந்தது காட்ட மாட்டேங்குது. இது என்ன வச்சு தந்துட்டு தேடவுன்ட்டு வருது. நேரலையில் தானே இருக்கு. மெசேஜ் காட்டல தம்பி, காட்ட மாட்டேங்குது, தெரியுதா?